ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோம்னா கார்த்தி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம ரம்யாவை பொண்ணு பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. எப்படியோ மாப்பிள்ளை வந்து நம்மளை பிடிக்கலன்னு தான் சொல்ல போகிறாரு. ஸோ அவர் பிடிக்கலன்னு சொல்லி எல்லார் மூஞ்சிலையும் கறியை பூசிட்டு போகட்டுங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் ரம்யாவை தீபா மீனாட்சி எல்லாரும் சேர்ந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனாட்சி மைத்திலி எப்படியோ இவ கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போனா தான் நம்ம கார்த்தி தீபா கல்யாணம் நல்லபடியா நடக்கும்ங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் நேரா தீபா எல்லாரும் சேர்ந்து ரம்யாவை அழைச்சிட்டு வராங்க. அப்போ ரம்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்மளை எப்படி இவ பிடிக்கலன்னு தான் சொல்ல போறான்னு. அங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்த்ததும் எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிட்ட ரம்யா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவன் நம்மளை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டான் அப்படின்னுட்டு ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவும் இப்போ வரைக்கும் என் பையன் கல்யாணம் கல்யாணமே வேணாம் வேணான்னு தான் இருந்தான். ஆனா உங்க பொண்ணை எப்போ பார்த்தானோ அப்போவே அவனுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு. அப்புறம் என்ன நம்ம நடக்க வேண்டிய அடுத்த காரியங்களை நடத்திட வேண்டியதுதான் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொன்னதும் ரம்யாவுக்கும் என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. சரி சமதி, அப்ப நான் இன்னைக்கு நாம நிச்சயம் வச்சு தட்டெல்லாம் மாத்திரலாம், நானும் குடிச்சிடலாம் அப்படின்னதும் சரிங்க அப்படின்னு சொல்லி தட்டை மாத்திக்கிறாங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, எங்களுக்கு எதுவுமே வேணாம், பொண்ணு மட்டும் வந்தாலே போதும், பொண்ணு கட்டின சீலையோடு மட்டும் வந்தா போதும், மற்றபடி எங் ரம்யாவை நாங்க எங்க வீட்டு பொண்ணா பத்திரமா பாத்துக்கிறோம். ஏன்னா இத்தனை காலமா என் பையன் கல்யாணமே வேணான்னுட்டு இருந்தா, இன்னைக்கு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான்னா அதுக்கு உங்க பொண்ணு தான் சார் காரணம். ஏன்னா உங்க பொண்ணு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால உங்க பொண்ணு மட்டும் வந்தாலே எங்களுக்கு போதும். அது மட்டும் கிடையாது, கூடிய சீக்கிரமே நாம கல்யாணத்தை வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா என்னோட பையன் என்னோட பையன் வந்து எப்போ எப்படி மனசு மாறுவானே தெரியாது, அதனால எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. கல்யாணத்தை உடனே வச்சுக்க கூடிய வசதியும் உங்ககிட்ட இருக்கு, அதனால முன்கூட்டியே நாம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதோ இல்லைங்க, என்ன மன்னிச்சிடுங்க நான் இடையில பேசுறேன்னு. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட் தீபாவோட கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கப்புறமா தான் என்னோட கல்யாணம் நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னதும் ஏமா ரம்யா இதுல என்னமா இருக்கு, அதுக்கு என்னமா தீபாவோட கல்யாண வேலைகளோட உன்னோட கல்யாண வேலையும் பாத்திரலாம். இங்க பாருங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி தீபா கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்க பையன் கல்யாணத்தை வைக்கலாம், என்னமா ரம்யா ஓகே தானே அப்படின்னதும் ஆண்டி அது வந்து அப்படின்னும் போதும் ரம்யா அமைதியாருமா, எப்ப வச்சா என்ன எல்லாம் ஒண்ணு தானே, அதானே அம்மோ நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு தீபாவும் சொன்னதும் இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம ரம்யா அப்பா வந்து ஓகே சம்மந்தி, நம்ம ஏலியாவே கல்யாணத்தை வச்சுக்கலாம், எப்ப வச்சுக்கலாம்னு சொல்லுங்க, அன்னைக்கு தேதி குறிச்சிடலாம் அப்படின்னதும் உடனே நம்ம அபிராமி வந்து இங்க பாருங்க பாரு இந்த எட்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதியும் நல்ல நாள் இருக்கு, பேசாம அன்னைக்கே நாம வச்சுக்கலாம் அப்படின்னதும் உடனே ரம்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது, இப்போ நம்ம கல்யாணம் முன்கூட்டியே நடந்தா கண்டிப்பா கார்த்தி நமக்கு கிடைக்க மாட்டாரே, ஏதாச்சும் யோசிச்சுக்கோ ரம்யா அப்படின்னு யோசிச்சுட்டு உடனே ரம்யா என்ன பண்றாங்கன்னா உடனே நம்ம அபிராமி கிட்ட, ஆண்டி எனக்கு ஒரு ஆசை ஆண்டி, எப்படியாச்சும் தீபாவோட கல்யாணத்தை பார்த்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணலான்னு ஒரு ஐடியால தான் இருந்தேன், அந்த ஆசை தான் நிறைவேறல, ஆனா இப்போ நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன், அதுக்கு நீங்க சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லுமா ரம்யா, கல்யாணம் தீபாவுக்கு நடக்க போகுதுதான் நடக்க போகுது, அது ஏன் என்னோட கல்யாணமாவும் இருக்கக்கூடாது அப்படின்னதும் கார்த்தி எல்லாம் அதிர்ச்சி ஆறாங்க. என்னமா சொல்ற புரியல அப்படின்னதும், இல்ல ஆண்டி கார்த்தி தீபா கல்யாணத்தோட சேர்த்து என்னோட கல்யாணத்தையும் நடத்துறீங்களா அப்படின்னதும், ஆமா இல்ல இந்த விஷயம் எனக்கு தோணாம போச்சு, அதுவும் தீபாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரம்யா. சரிப்பா கார்த்தி இங்க பாருப்பா, நம்ம ரம்யா கல்யாணத்தையும் உன்னோட கல்யாணத்தையும் சேர்த்து ஒரே நாள்ல எட்டாம் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வச்சிடலாம்ப்பா, நீ என்ன சொல்ற அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. நம்ம போட்ட திட்டம் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதே அப்படின்னு. ஏன்னா வந்திருக்கிற மாப்பிள்ளை வந்து நம்ம கார்த்தி செட் பண்ண மாப்பிள்ளை தான். ஏன்னா எப்படியாச்சும் ரம்யா வந்து தேவையில்லாம கோல்மார் பண்ணி எப்படியாச்சும் எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுங்கிற நோக்கத்துல தான் செயற்படுவாங்க. அதனாலதான் கார்த்தி வந்து இப்படி ஒரு மாப்பிள்ளையை வந்து செட் பண்ணி விட்டுருக்காங்க. மாப்பிள்ளை வந்து ரம்யாவை பத்தி எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சுதான் ரம்யாவை வந்து கல்யாணம் பண்ண வந்திருக்காங்க. உடனே மாப்பிள்ளை என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படிங்க அது எப்படிங்க சம்மதிக்க முடியும், நான் என் அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன், அவங்க என்னோட கல்யாணத்தை மிகவும் சிறப்பா பண்ணணும்னு தானே ஆசைப்படுவாங்க, அதனால நாம தனியாவே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னதும் உடனே தீபா வந்து இங்க பாருங்க, என் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப ஆசைப்படுறா, உங்க கல்யாணத்தை கோலாகலமா சிறப்பா தானே பண்ணணும், அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு தீபா சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து ஆமா என் ஃப்ரெண்டே ஆசைப்படுறான் ஆண்டி, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதும் உடனே அபிராமியும் சரிம்மா உன்னோட விருப்பம் தான் எங்க விருப்பம், என் தீபாவே சொல்லிட்டா அப்புறம் என்னம்மா தாராளமா தீபா கல்யாணத்தோடய சேர்த்து உன்னோட கல்யாணத்தையும் வச்சிடலாம் அப்படின்னதும் காட்டியும் ரம்யா அப்பாவும் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஐயா உங்க முடிவு என்ன ஏதுன்னு கேட்காம நான் வேற சம்மந்திக்கு வாக்கு கொடுத்துட்டேன், உங்களுக்கு இதுல சம்மதமா அப்படிங்கிறதும் இங்க பாருங்கம்மா, இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்றது நீங்க, அதனால நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான் அப்படின்னதும் கார்த்தி உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம ஓகே சொல்லிட்டப்பா, உனக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னதும் பிரச்சனை இல்லாம இருந்தா சரிதாமா, உங்க ஆசை தான் என்னோட ஆசை, தாராளமா அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ரம்யா வந்து செம ஹாப்பி ஆறாங்க. அப்பாடா இதாச்சும் நடக்க போகுதே, அன்னைக்கு கார்த்தி என்னோட கழுத்துல தான் தாலி கட்டணுங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் அங்கிருந்து போனதும் ரம்யா என்ன பண்றாங்கன்னா மாப்பிள்ளைக்கு போன் போட்டு, டேய் நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், என்ன பிடிக்கலன்னு சொல்ல சொன்னா, ஆனா நீ என்னன்னா பொண்ணை காணாதவன் மாதிரி எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, கட்டுனா இவளை தான் கட்டுவேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க, இங்க பாரு நீ ரொம்ப தப்பு பண்ற, இப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு தார, என்னை கல்யாணம் பண்ணினா நீ ரொம்ப அவஸ்தைப்படுவா, அதனால என்னை விட்டுட்டு வேற ஒரு லைஃப பாரு, அவ்வளவுதான் சொல்லுவா அப்படின்னு ரம்யா வந்து மிரட்டுனதும் இங்க பாருங்க ரம்யா, எனக்கு ஒரு பொருளை வந்து பிடிச்சிருச்சுன்னு சொன்னா அதை அடையாம நான் ஓய மாட்டேன். சொல்ல போனா எனக்கு கல்யாணத்துல சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனா இப்போ உங்களை பார்த்தனோ கட்டுனா உங்களை தான் கட்டிக்கணும்னு ஆவலா இருக்கேன். நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறது சத்தியம் சத்தியங்கிற மாதிரி சொன்னது போதும், நிறுத்து, உன் பேச்சு கேட்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னுட்டு ரம்யா வந்து போனை வச்சுட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ரியா கிட்ட வந்து சொல்றாங்க. இதுகிட்ட ரியா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவன் பெருசா கல்யாணமே வேணாம் அது இதுன்னு சொன்னா இப்ப என்னன்னா உன்னை கட்டுனா கட்டுனா உன்னைதான் கட்டுவேன்னு சொல்றான். என்ன ரம்யா இது, என்னால நம்பவே முடியலையே அப்படின்னதும், ஆமா எனக்கும் நம்ப முடியல, ஆனா இது எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. தீபா கார்த்தி கல்யாணத்தோட சேர்த்துதான் என்னோட கல்யாணத்தையும் நடத்த போறாங்க. இந்த வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்தினோம்னா ஈஸியா கார்த்தி கையால நான் தாலி வாங்கிக்கலாம் அப்படின்னதும், அப்புறம் என்ன கவலைப்படாத, இது நமக்கு நல்ல வாய்ப்பு. இப்போ கார்த்தி தீபா கல்யாணத்துல ஒரு குழப்படி நடந்து கார்த்தி உன் கழுத்துல தாலி கட்டினா தான் எல்லாருக்கும் சந்தேகம் பிரச்சனைன்னு வரும். இதுவே உனக்குன்னு ஒரு வாழ்க்கை தீபாவுக்குன்னு ஒரு வாழ்க்கைன்னு வரும்போது கண்டிப்பா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம கார்த்தியை உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கலாங்கிற மாதிரி ரியா வந்து திட்டம் போட்டு கொடுத்ததும் ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா வந்து நேரா கடவுள் முன்னாடி வந்து வேண்டிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுல என் அத்தை சந்தோஷப்படுற மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்கு கடவுளே. இங்க என் ரம்யாவுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, அதுவும் எங்க கல்யாணத்தோட சேர்த்துதான் ரம்யா கல்யாணம் நடக்கணும்னு இருக்கு. ஆனா என் அத்தை என்னன்னா அவங்க உயிர் போனாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு என்கிட்ட சத்தியம் வேற வாங்கிட்டாங்க. இப்ப நான் என்ன பண்றது, எனக்கு என் அத்தை உயிர் தான் முக்கியம் கடவுளே அப்படின்னு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி தர்மலிங்கம் ஐயாவும் வந்ததும், அம்மா ஏமா அத்தை உயிர் போகுங்கிற விஷயத்தை என்கிட்ட ஏமா மறைச்சிங்க அப்படிங்கிறது தீபா என்னம்மா சொல்ற எங்களுக்கு புரியல அப்படின்னு தர்மலிங்கம் ஐயா கேக்குறாங்க. இங்க பாருங்க, எனக்கு என் கழுத்துல தாலி இருந்தா அடுத்த நொடிய அத்தை உயிர் போயிரும்னு யோசிச்சர் சொல்லிருக்காரு. அத அந்த விஷயம் அத்தைக்கு கூட தெரிஞ்சிருக்கு. ஆனா என்கிட்ட இருந்து ஏப்பா மறைச்சிங்க அப்படின்னதும் ஜானகி தர்மலிங்கம் ஐயாவும் அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருமா, எப்படியாச்சும் இந்த விஷயத்த உன்கிட்டையும் மாப்பிள்ளை தம்பிக்கிட்டையும் சொல்லி கல்யாணத்தை நிறுத்தலான்னு தான் இருந்தோம். ஆனா உங்க அத்தைக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்க எங்க கிட்ட எங்க வாயை அடைச்சு சத்தியம் வாங்கிட்டாங்க. அதனால எப்படிமா எங்களால சொல்ல முடியும் அப்படின்னதும் தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்பா எனக்கு நம்ம ரம்யா கூட சேர்ந்து ஒரே மேடையில கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷப்படுறதா இல்ல என் அத்தை உயிர் என்னால போயிடுமேன்னு நான் பதட்டப்படுறதா, எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா அத்தை உயிரை விட்டுருவன்னு எனக்கே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு இப்போ என்ன பண்றேன்னே தெரியலப்பா. அதனால நீங்க பார்த்து யோசிச்சு நானும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், நம்ம பார்த்துட்டு வரலாமா அப்படின்னதும் சரிமா அப்படின்னுட்டு தீபாவும் நம்ம தீபாவோட அம்மா அப்பா மூணு பேருமே சேர்ந்து யோசிச்சு பார்க்கலான்னு வராங்க. அங்க பார்த்தோம்னா யோசிர் வந்து ஓஹோ இதுதான் உங்க பொண்ணா, இங்க பாருங்கம்மா, அன்னைக்கு தான் சொன்னேன்ல உங்க பொண்ணு கழுத்துல தாலி ஏறாதுமா, நான் சொல்றது போயினா இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு போய் உங்களுக்கு தெரிஞ்ச யோசியர்கிட்ட காமிங்க, அவங்களும் இதை தான் சொல்லுவாங்க அப்படின்னது. சாமி வளமையா நாங்க உங்ககிட்ட தானே வாரோம், உங்க வாக்கு பொய்ச்சதா சரித்திரமே இல்ல, அப்படி இருக்கும்போது இன்னொரு சாமியை நாங்க நாட வேண்டிய அவசியமே இருக்காதே, ஏ சாமி இதுக்கு வேற பரிகாரமே இல்லையா அப்படின்னு தீபா கேக்குறாங்க. உடனே சாமியார சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதேதான் உங்க அம்மா அப்பாவும் கேட்டாங்க, இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் இருக்குமா, ஆனா நிச்சயமா உன்னால செய்ய முடியுமான்னு தெரியல அப்படின்னதும் கண்டிப்பா நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் சாமி, எங்க அத்தை உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம என் கல்யாணம் நடந்தா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு தீபா சொன்னதும் உடனே அந்த சாமியார் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு பரிகாரம் அந்த குடும்பத்தை விட்டும் கார்த்தியை விட்டு நீ பிரிஞ்சு போறதா, நீ மட்டும் அந்த குடும்பத்தையும் கார்த்தியும் விட்டு போனீன்னா எந்த பிரச்சனையும் வராது, யார் உயிருக்கு ஆபத்தும் வராதுமா. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம், கார்த்தி இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணியே ஆகணும், அப்போதான் உன் அத்தைக்கு இருக்கிற உயிர்கண்டம் நீக்கும் அப்படின்னதும் தீபாவுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. சாமி கார்த்திக் தம்பி வாழ்க்கையில இருந்து என் பொண்ணை பிரிஞ்சு சொல்றது ஒரு மாதிரி, ஆனா இன்னொரு வாழ்க்கைக்கு போகணும்னு சொல்றீங்களே, என்ன சாமி இது எப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்கம்மா, இதான் எழுதப்பட்ட விதி, அவருக்கு ரெண்டாம் தாரம் தான் நிலைக்கும், அவர் கட்டிக்க போற ரெண்டாம் தாரம் தான் அவங்க அத்தை உயிரையும் காப்பாத்தும், அதனால அவருக்கு ஒரு நல்ல நெருக்கமான எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒரு பொண்ணை கட்டி வைக்கிறதா சிறந்தது. உங்க பொண்ணும் அந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும், இதை விட்டா வேற வழி இல்லம்மா, நீங்க கிளம்பலாம் அப்படின்னதும் தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. தீபா இப்ப நீ என்னதாம்மா பண்ண போறேன்னா என்னம்மா பண்றது, இப்போ கார்த்தி வந்து என்ன கல்யாணம் பண்ணிருக்கிறது இன்னொரு பொண்ணுக்கு தெரிஞ்சா அவ கார்த்திக் சரி ஏத்துப்பாளா, இல்ல பின்னாடி அதையே சொல்லி குத்தி காட்டிட்டு இருப்பாமா, நான் இப்ப என்னம்மா பண்றது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் முடிவு பண்ணிட்டேமா, நான் காப்பாத்தினது என் அத்தை உயிரை மறுபடியும் என்னால போக விட மாட்டேம்மா, யோசியர் சொன்ன மாதிரி நான் அந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறதா நல்லது அப்படின்னதும் அபிராமி ஜானகி அதிர்ச்சி ஆறாங்க. தீபா உனக்கு என்ன பைத்தியம் கிட்டியும் பிடிச்சிருக்கா, நீ காட்டி மேல உயிரே வச்சிருக்காமா, ஏமா நீ பிரிஞ்சு போகணும், ஏன்னா என் புருஷன் இன்னொரு கல்யாணம் கட்டுனா தான் அத்தையோட உயிர்கண்டம் நீங்கும்னு யோசியர் சொல்லிருக்காருமா, இதுக்கப்புறமும் நான் பிரிஞ்சு போகாம என்னம்மா பண்றது, அதுக்கு இன்னொரு பொண்ணை காத்தி தம்பி கல்யாணம் பண்ணணுமேமா, உன்னை தவிர அவர் வேற யாரையோ ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரே அப்படின்னதும் உடனே திடீர்னு நம்ம தீபாவுக்கு ரம்யா முகம் வந்து போகுது. இல்லம்மா ஒரு பொண்ணு இருக்கா, எனக்காக கண்டிப்பா கார்த்திக்க கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னதும் என்னமா ரம்யா என்னம்மா தீபா சொல்ற, யாருமா இது? ரம்யா தாமா, ரம்யா எனக்காக என்ன வேணாலும் செய்வா, கேவலம் செய்வா, அட்லீஸ்ட் இந்த கல்யாணம் பண்ண மாட்டாளா என்ன அப்படின்னு தீபா சொன்னதும் தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகி அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு தீபா, உனக்கு சாதாரணமா போயிட்டுமா, அதுக்காக நீ உன் ஃப்ரெண்டுக்கு கார்த்திக் தம்பியை கல்யாணம் பண்ணி வைக்க போறியா என்னங்கிற மாதிரி தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகி ரொம்ப பதட்டப்படுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம தீபாவும் முட்டாள்தனமா ரம்யாவுக்கு நம்ம ரம்யா கார்த்தியை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.